சொல்கிறேன்.
பதவி பிரமாணம் செய்யல என்ன சார் எடுக்கிறாங்க?
நீங்கள் என்ன அர்த்தம் என்றாலும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
இந்திய அமைப்பின் பால் நான் முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், அவர் மாற்று மதத்தை சார்ந்தவர் நினைக்கிறேன்.
அவர் 1,80,000 கோயில்களை இடித்துக் கொண்ட பின்னாலும் அவர்களை ராமன் வைப்பு என்று என்பதற்காக ஒருபுறம் சிவனையும் ஒருபுறம் பெருமாளையும் வைத்திருப்பார்.
அதனால தான் அவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு. இந்த துறைக்கு என்ன வேலை இருக்குது? இதே ஒரு முஸ்லீமில் ஒரு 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 மசூதியில் கையை வச்சு பாருங்க, ஒரு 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 சர்ச்சில் கையை வச்சு பாருங்க, எங்கே உங்கள் நிர்வாகத்தை பார்ப்போம்.
பிறந்த குழந்தைகள் இருவரையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்பதற்காக ஒருபுறம் விநாயகரையும் ஒருபுறம் சுப்பிரமணியரையும் வைக்கிறார்.
ஏன்னா அவங்க வந்து எப்படி நிறுவனாங்கன்னா, சர்ச்சிலையும்
இந்த சம நிலை எந்த கோயிலில் இருக்கிறது, எந்த ஊரில் இருக்கிறது, எந்த சமத்துவம் எந்த ஊரில் எங்கள் ஊரை காட்டிலும் மிகப்பெரியதாக இருக்கிறது.
மசூதியிலையும் எப்படி அவங்க ஜமாத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறாங்க. இந்து மதம் கொஞ்சம் இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட கணம் இருக்குது. இது வந்து ஏகமாக இருக்குது இந்த இந்து மதம்ன்றது.
சகிப்புத்தன்மை இல்லாமலா இத்தனை ஆண்டு காலமாக, 300 ஆண்டு காலமாக சகித்துக் கொண்டு ராமன் வைத்தான் என்று அவர்களை எல்லோருக்கும் அருமையாக அவர் வீட்டு உணவுகளையும் எங்கள் வீட்டு உணவுகளையும் பகிர்ந்து கொண்டிருந்தோம்.
அதனால வந்து பரவலாக இருக்கிறதுனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியலை. அவங்க கட்டுக்கோப்பாக ஓட்டு போடுறாங்க. அந்த சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஓட்டை கணக்கு பண்ணி தாங்க இப்போ நடத்துகிற நாடகம் தாங்க இந்த அரசு.
யாரிடம் சகிப்புத்தன்மை?
முழுக்க முழுக்க இந்த தமிழக அரசு அது எப்படி பதவி பிரமாணம் செய்யலை என்ன சார் எடுக்கிறாங்க?
சூவா என்று ஒரு எம்பி, அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை, ஆனால் சூனா வானா என்று சொல்கிறேன். நீங்கள் என்ன அர்த்தம் என்றாலும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
இந்திய அமைப்பின் பால் நான் முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல.
அவர் தீபத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
அப்போ இந்திய இறையாமையின்படி இதுதான் இறையாண்மையா?
அவர் பெரிய சாகித்ய அகாடமி வாங்கிய பெரிய பெரும் கதையாளர் என்று சொல்கிறார்கள்.
நான்லாம் சாதாரண படிக்கலை, நான்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். சாதாரணமான எல்லாம் இந்த பாரம்பரியமாக ஒரு எங்கள் ஆதாரம் வச்சுருக்கேன் நான்.
கதை சொல்வதில் அவர் கெட்டிக்காரர் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ஒரு 6 தலைமுறை அங்கே இருக்கும்.
இது தீப இந்து மக்களின் பணம்.
இந்த கோயிலில் நல்லா ஆட்டையை போடுறாரு, கோயில் நிலங்களை பூரா எடுக்கிறோம்னு சொல்லி எடுக்கிறாரு, கோயில் நகையெல்லாம் பூரா உருக்கிறாரு, உருக்கி ஆட்டையை போடுறாரு.
இந்து அரசாங்கம் வாழ்வதே இந்து மதத்தை வைத்துத்தான். வேறு எந்த மதமும் அரசாங்கத்திற்கு ஒரு பைசா கொடுக்க முடியாது.
இதுக்கப்புறம் வந்து ஏன்னா வந்து இந்த கோயில் பூரா அவங்க வந்து பக்தியிலலாம் கும்பாபிஷேகம் பண்ணலை, அது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
எந்த கோயிலிலாவது ஒரு மசூதி சர்ச்சை எங்கேயாவது நீ ஒரு ரூபாயை எங்கிருந்து எடுக்க முடியுமா? உனக்கு தைரியம் இருக்கிறதா?
பக்தியில் பண்ணுற கும்பாபிஷேகம் இது கிடையாது.
திராணி இருக்கிறதா?
இருட்டிலையா கும்பாபிஷேகம் பண்ணுறது?
தெம்பு இருக்கிறதா? சமத்துவம் பேசுகிறாயே, எல்லா கோயில் பணமும் எனக்கு என்று சொல்ல உனக்கு துப்பு இருக்கிறதா?
நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். எல்லா பேரும் மாடியில் நின்று பார்த்துருக்கேன், நான் ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் முடிஞ்சு வச்சு போங்க, நான் என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இறங்கி என்ன செய்யறது?
எங்கள் கோயில், எங்கள் உண்டியல், எங்கள் பணத்தை எடுத்து எங்களுக்கே எதிராக வழக்கு தொடுப்பது, எங்களை எடுத்து எங்கையே எடுத்து எங்க நிலையிலே குத்துவதா?
இது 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 எப்படி எவ்வளவு மோசமான கவர்மெண்ட்டுன்னு அது மக்களுக்கு தெரியும். மக்கள் தீர்ப்பு மாற்றி எழுதுவாங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.